தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடி அப்படின்னு ஒரு சின்ன ஊர் இருக்குது. அங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்னா எலுமிச்சம்பழம் வந்து ஃபேமஸ். லெமன் வந்து மற்ற இடங்களில் கிடைக்கிறத விட நல்ல தரமாக இருக்கும், ஜூஸ் நல்லா வரும், பெரிய பழம் கிடைக்கும். ஸோ அதுக்குன்னு ஒரு மார்க்கெட்டே இருக்குது, லெமனுக்குன்னே ஒரு மார்க்கெட் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நிறைய வியாபாரிகளை கூட எனக்கு தெரியும். ஸோ அவங்கெல்லாம் வந்து என்கிட்ட நிறைய ஏற்றுமதி பற்றி நிறைய பேசுவாங்க. அப்போல்லாம் நான் என்ன சொல்லுவேன், லெமன் எக்ஸ்போர்ட்டை மறந்துடுங்க, வேல்யூ ஆட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா வாங்க, ஏன்னா காம்படிஷன் வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி நிறைய டைம் நானே சொல்லியிருக்கேன். ஸோ லெமனை மட்டும் ஃப்ரெஷ்ஷாக எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நம்மளோட விலை குறைவாக உலகத்தில் பல நாடுகள் வந்து கொடுக்க தயாராக இருக்காங்க. அதனால் நாம் ஃப்ரெஷ் லெமனை ஏற்றுமதி பண்ணுறதை வந்து மறந்துட்டு ஒரு வேல்யூ ஆட் பண்ணி, அதாவது வேல்யூ அடிஷன் நிறைய இருக்குது, லெமன் ஜூஸ் இருக்குது, லெமன் பிக்கல் இருக்குது, இந்த மாதிரி வேல்யூ அடிஷனை திங்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இது இப்போ கம்ப்ளீட்டாக மாறி என்ன ஆச்சு அப்படின்னா, யூகேலேருந்து புளியங்குடிக்கு வந்திருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனை பேருக்கு புளியங்குடி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குன்னு தெரியாது. ஆனால் யூகேலேருந்து புளியங்குடிக்கு தேடி வந்து அவங்க இங்கேருந்து லெமனை வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஃப்ரெஷ் லெமனை அப்படியே வாங்கிட்டு போயிருக்காங்க. இங்கேருந்து ஏற்றுமதி இப்போ ஆரம்பிச்சிருக்குது. ஏன் இந்த மாதிரி ஒரு மாற்றம் நிகழ்ந்தது அப்படின்னா, ஒன்றே ஒன்று தான் நடந்தது. அதுதான் வந்து புவிசார் குறியீடு. புவிசார் குறியீடு ஒரு பிஸ்னஸை எப்படி தலைகீழ மாற்றுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன ஊர் அது. ஒரே ஒரு ஸ்டாப்போ ரெண்டு பஸ் ஸ்டாப்போ உண்டு, அவ்வளோதான். ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டு, ஒரு பஸ் ஸ்டாப், அவ்வளோதான். அதுக்குள்ளே அந்த ஊர் முடிஞ்சிடும். ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு தேட்டர் இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்ததுலேயே ஒரு சின்ன ஊராக அது இருக்கும், அவ்வளோதான். ஆனால் மெயின் ரோட்லேயே இருக்கிறதுனால, அதாவது தென்காசிக்கு போகிற வழியில் இருக்கிறதுனால நிறைய பஸ் வந்து வந்து போகும். அந்த பகுதிகளில் அதை சுற்றி அந்த மாவட்டத்தில் பதினஞ்சாயிரம் ஏக்கரில் எலுமிச்சம்பழம் வந்து பயிரிடப்படுது. இப்போ அதுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சதன் காரணமாக இப்போது அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள், விவசாயிகள் எல்லாருமே பயன்பெற போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பலர் வந்து இந்த எலுமிச்சம்பழம் ஏற்றுமதியில் பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ யூகே அப்படின்ற ஒரு நாடு நம்மளை தேடி வந்திருக்குது. அதே போதும் நாம் எந்த அளவுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தெரியறதுக்கு ஒரு சின்ன பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பித்து வச்சுருக்குது யூகே. இதை தொடர்ந்து பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள்லாம் வந்து புவிசார் குறியீடு உள்ள இந்த புளியங்குடி எலுமிச்சையை எதிர்காலத்தில் இம்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியுது. ஒரு சின்ன விஷயம் ஒரு தொழில் வாய்ப்பை எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள்.